ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கூழுத்துற பண்டிகை தாங்க. இது எங்கள் ஆயா எல்லாம் அழகாக க்யூட்டாக ரெடி ஆகிட்டு இருக்கோம். பக்கத்தில் இருக்க தனிஷா, இது எங்கள் அண்ணி, இது வந்து உங்களுக்கே தெரியும் லிக்கிதா. நான் பாருங்கள் க்யூட்டாக ரெடி ஆகியிருக்கேன். எங்கள் ஊரில் மாரியம்மா பண்டிகையாக இருக்கட்டும், ஓம் சக்தி பண்டிகையாக இருக்கட்டும், செம்மையாக செய்வாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமி ஊர்வலம் சுற்றி கோயிலாண்ட வந்துருச்சு. நான் க்யூட்டாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கேன். எனக்கு பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பொண்ணுக்கு சாமி வந்துருச்சு. காளியம்மா சாமி பயங்கரமாக ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்குது. இப்போ கோயிலெல்லாம் சுற்றி வந்துட்டுருக்காங்க, ஒரு ஒருத்தராக வந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிக்காது. நிறைய பேர் வர முடியாது இருப்பாங்க, சிட்டியில் இருப்பாங்க. கிராமத்துடைய செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது, அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால தெரியாது. இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்களும் பார்த்தாங்கன்னா ஒரு லைக் போடுங்க. நிறைய சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ. என்ஜாய் பண்ணுங்கள் பார்த்து.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கோயிலாண்டே வந்து நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். அம்மா, அண்ணி, லிக்கிதா, தனிஷா, இசை தமிழன், பரணிதரன்லாம் கோயிலில் ஊர்வலம் சுற்றுறதுக்கு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் இதை மட்டும்தான் இருக்கோம். இந்த வருஷம் செம்ம கூட்டங்க, கூட்டம் செம்ம கூட்டம், அள்ளுது அப்படி கூட்டம். அண்ணா ஊர்லேருந்து வந்துட்டார், வேலைக்கு போயிருந்தார். வந்தோடனே பாருங்கள், லிக்கிதா, தனிஷா, தம்பியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக போகிறாங்க. அப்பா தாங்க குழந்தைங்களுக்கு வந்து ரோல் மாடல். அப்பா பிடிக்காத பசங்களே இருக்க மாட்டாங்க யாருமே. அம்மா வந்து எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அப்பாவை பிடிக்கும். பசங்க பாருங்கள் கோயில் சுற்றிட்டு வந்து பீப்பி ஊற்றிட்டு வந்திருக்காங்க. அதில் இசையும் இருக்கான். எவ்வளோ ஹாப்பியாக எல்லோரும் பாருங்கள், மோளை அடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்கள். மெத்த மலைலாம் பாருங்கள், எங்கே அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஆளுங்க நின்று பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கே.
இந்த மாதிரி பண்டகை வரும்போது நம்ம சொந்த பந்தம் அனைத்து பேரும் நான் சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டில் அப்படியே ரொம்பி போயிருப்பாங்க. அப்படியே ஃபங்க்ஷன் அப்படியே களை கட்டும். இப்போலாம் நிறைய பேர் வர்றதில்ல. அது என்ன காரணம்னா நிறைய பேருக்கு வேலைன்றதுனால வேலைக்கு வேலைக்கு போகிறதுனால அப்படியே வீட்டை அவங்க வீட்டை அவங்களாலே கவனிக்க முடியல. ஆனால் நிறைய பேர் வர்றதில்ல இப்போலாம். அந்த ஃபாலோ பண்ணுறதில்ல இப்போலாம்.
மேளம் வாசிக்கிறதுனால எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. லிக்கிதாவும் ஆடிட்டு இருக்கா. ஆனால் அவளுக்கு ஷை ஆயிடுச்சு, ரொம்ப வெக்கமாயிருச்சு ஆடுறது. ஆனால் நல்லா ஆடுவா. சாமி வந்தாச்சு. சாமியோட இடுமுடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இவங்க தான் பூசாரி, மாரியம்மாவுடைய பூசாரி. பயங்கரமாக சாமி வந்துட்டு பிடிக்கவே முடியாது இவங்கள. இங்கே பாருங்கள், இடு முடியாது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே போய் சேர்த்திடணும், சாமியை உள்ளே சேர்த்திடணும். பாருங்கள் இப்போது வீடியோ பயங்கரமாக ஆடுவாங்க, ஆடிக்கிட்டே உள்ளே போகணும்.
சாமி வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் இடுமுடி சேர்த்தியாச்சு சாமி கிட்ட. இங்கே தான் இருக்குது சாமி.
நான் வீடியோ எடுத்ததுனால என்னால் வந்து நான் இருக்க முடியல என்னோடய வீடியோவில். அதனால் இப்போ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதால் ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிளிப் எடுத்துக்கலாம் வீடியோ. நான் அம்மா தனிஷா எடுத்துகிட்ருக்கோம்.
கூழ் ஊற்றுற தருணம். இப்போ கூழ் ஊற்றுறாங்க. தேங்காயெல்லாம் உடைப்பாங்க, உடச்சி வைப்பாங்க. கற்பூரம், ஊதுபத்தி, வாழைப்பழம் எடுத்து அவங்க கூடையில் சாமிக்காக போட்டுக்குவாங்க. இப்போ உடச்சிட்டு இருக்காங்க பாருங்கள். கூழ் ஊற்றியாச்சு. இப்போது வேப்பிலை தோரணத்தை நம்ம கட்டியிருக்கோம். அது வந்து அவுத்து நம்ம கீழே வச்சிடணும்.
இப்போ வேண்டுதல் முடிஞ்சிச்சு, பாயாசம் ஊற்றிடலாம்.
இப்போ பாயாசம் எல்லாருக்கும் ஊற்றிட்டு இருக்கோம். கப்பு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கப்பு வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் வீடியோ எடுக்கிறதுனால நான் ஊற்ற முடியல. அதனால் அம்மாக்கிட்ட நான் கொடுத்துட்டேன். அம்மாவே ஊற்ற சொல்லிட்டேன் நான். இப்போ நான் கப்பு கொடுத்துட்ருக்கேன். எல்லாம் பாருங்கள், அந்த குடத்துல கூழ் ஊற்றி வச்சுருக்காங்க. நிறைய பேர் வாங்கி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து பாயாசம் தான் செஞ்சுருக்கோம். அதனால் பாயாசம் வந்து ஊற்றிட்ருக்கோம். எல்லாம் வாங்கி குடிக்கிறாங்க. கூழ் ஒன்று தான், பாயாசமும் ஒன்று தான். எதுவும் வேஸ்ட் பண்ணாத, ஃபுட்டு வேஸ்ட் பண்ணாத சாப்பிட்டா ஓகே தான். எல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சாமிக்கு மேலே பாருங்கள், லைட் செட்டிங் போட்டிருக்காங்க. நைட் ஆயிடுச்சு. நைட் வரைக்கும் அங்கேயே தான் இருந்தோம். நல்லா தொங்க விட்டுருக்காங்க. லைட் செட்டிங் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.